Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Kirithis Vlogs. So இன்றைக்கி வந்து சாட்டர்டே. நாங்கள் மார்னிங்லேருந்து வெளியில் போகலாம், எங்கேயாவது shopping போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வந்துட்டு மழை வந்துட்டதுனால போக முடியல. ஸ்ப்ரிங் அப்படிங்கிறதுனால டெய்லியும் மழை வந்துகிட்டே இருக்குது கொஞ்சம் லைட்டாக லைட்டாக. ஸோ இப்போ ஈவினிங் வந்து கொஞ்சம் வெயில் வந்துருச்சு. ஸோ அதனால் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பெரிய shopping கிடையாது, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் வாங்க வேண்டியிருக்கு ஒவ்வொரு கடையிலையும் போய். ஸோ அவரை மட்டும் அனுப்பலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கும் அதுக்கும் போர் அடிக்கும் வீட்டில். ஸோ மூணு பேரும் கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். ஸோ ஒவ்வொரு கடையிலையும் போயிட்டு என்னென்ன ஐட்டம்ஸ் வாங்குறோம் அப்படிங்கிறது வந்து அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதான் இந்த vlog. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சம்மர் வரப்போகிறதுனால நான் வந்து என்னெல்லாம் பிளான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது வந்து அப்படியே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ரொம்ப பெரிய கார்டன் கிடையாதுங்க, சின்ன சின்ன பார்ட்ஸ் வச்சுருப்பேன். எனக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் என்ன நான் க்ரோ பண்ண முடியுமோ அதை வந்து நான் க்ரோ பண்ணிப்பேன். வெஜிடபிள்ஸ்னால் லைக் வெந்தயக்கீரை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, ஸ்ட்ராபெரி வந்து நான் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ அது எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். ஸ்ட்ராபெரியோட அவுட்டர் லேயரை கொஞ்சம் உள்ளே இருக்கிற ஸ்கின்னோட சேர்த்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதை ஒரு பேப்பர் டவல் வச்சு ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் எல்லாத்தையும் பேப்பர் டவல் அப்சர்வ் பண்ணிக்கும். அப்புறம் விதையை எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பேப்பர் டவலை ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சிட்டோம் அப்படின்னா விதை வந்து உதிரியாக வந்துடும். அதுக்கப்புறம் நார்மலாக கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுவிடுவோம்ல, அந்த மாதிரி விதைச்சு விட்டோம் அப்படின்னாலே செடி வந்துடும். நான் இது வரைக்கும் ஸ்ட்ராபெரி பிளான்ட் க்ரோ பண்ணதே இல்லை. ஆனால் நான் நிறைய வீடியோஸ் ரெஃபர் பண்ணதில் எனக்கு இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ நான் இதை க்ரோ பண்ணிவிட்டு இது எப்படி வளருது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு அப்படியே நெக்ஸ்ட் வீடியோஸில், அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நாங்கள் செடி வைக்கிறதுக்கு வந்து கார்டன் சாயிலும் அதுக்கப்புறம் பாட்டிங் மிக்ஸும் ரெண்டும் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்டை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அதை பிளான்ட்ஸை க்ரோ பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா துளசி விதை. இந்த துளசி விதை வந்து நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இண்டோர்லேயே ஒரு துளசி பிளான்ட் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன் ஒஹையோவில் இருக்கும்போது. ஸோ அப்போ எடுத்து வச்ச விதை தான் இது. லாஸ்ட் இயர் போட்டு விடணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் ஆனால் நான் போடவே இல்லை. ஸோ இந்த வாட்டியாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடு எடுத்து இப்போது சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த விதையை வந்து நான் அந்த கார்டன் சாயிலும் பாட்டிங் மிக்ஸும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது மேலே அப்படியே போட்டு விட்டுட்டு ஒரு லேயர் மண்ணை வந்து மேலே தூவி விட்டு த லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக வளர்ந்துரும்னு நினைக்கிறேன். இதை என்ன பண்ண போகிறேன்னா பிளாஸ்டிக் ரேப் ஒன்று போட்டு மேலே கவர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ இதுக்கு வந்து தண்ணி இனிமேல் ஊற்ற தேவையில்லை. வெறும் பிளாஸ்டிக் ரேப் மட்டும் கவர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதோட ஈரப்பதம் அதுலேயே இருக்கும். ஸோ ஈஸியாக க்ரோ ஆகிறதுக்கு வந்து இது ஒரு சின்ன ட்ரிக். இது வந்து நான் ரோஸ் பிளான்ட்டுக்கு ஒன்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அது நல்லா க்ரோ ஆச்சு. ஸோ அதை தான் இப்போ பண்ணி வைக்க போகிறேன்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே விதைக்காம ரெண்டாக உடச்சிட்டு அதுக்கப்புறமா விதைச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா க்ரோ ஆகும். நான் யூஸ்வலாக கொத்தமல்லி வந்து கடையிலேயே வாங்கிடுவேன். சரி இந்த தடவை வீட்லேயே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அதனால தான் உடச்சிட்ருக்கேன். இந்த தடவை நான் ஈகராக இருக்கணும் இல்லையோ, ஆதவ் வந்து ரொம்ப ஈகராக செடி வைக்கலாம், சம்மர் வந்துருச்சு செடி வைக்கலாம் செடி வைக்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். ஏன்னா அவன் ஸ்கூல்லேயும் கொஞ்சம் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ அதனால சரி அவனுக்கு நிறைய காமிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால கொஞ்சம் நிறைய பிளான்ட்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தேன். இங்கே இருக்கிற ஸ்கூல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கார்டனிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி தந்தீங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க மைண்டில் ஈஸியாக அது வந்து பதியும். இது வந்து போன வருஷம் வச்சிருந்த புதினா கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த கொஞ்சம் இருந்துச்சு. ரெண்டையும் சேர்த்து நான் ஒரே பாட்டில் நட்டு விட்டுருக்கேன். எது வளர்க்குறேனோ இல்லையோ வெந்தயக்கீரை வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் வளர்த்துருவேன். ஸோ இவ்வளோ விதை எடுத்துட்டோம் அப்படின்னாலே இந்த வெந்தயம் வந்து வளர்ந்து ஒரு வாரத்துக்கான வெந்தயக்கீரை வந்து எனக்கு கிடச்சிரும். இந்த வெந்தயத்தை வந்து ரெண்டு நாள் ஊற வைக்கணும். ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முளைச்சி வந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த முளைப்பு வந்த வெந்தயத்தை போட்டு விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்தயக்கீரை வந்துடும். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஹோல் ஃபுட்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஹோல் ஃபுட்ஸுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஹோல் ஃபுட்ஸுக்கு வந்துட்டோம். ஸோ போயிட்டு சிக்கன் வாங்குறதுக்காக தான் நாங்கள் வந்தோம். ஹோல் ஃபுட்ஸில் தான் யூஸ்வலாக சிக்கன் வாங்குவோம். ஸோ வாங்க உள்ள போகலாம்.
இந்த ஹோல் ஃபுட்ஸில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான் விற்பாங்க. யூஎஸ்டிஏ சர்டிஃபைட் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான் இங்கே செல் பண்ணுவாங்க. ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து வழக்கமாக இங்கே தான் சிக்கன் வாங்குவோம்.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கிரெயின்ஸ், பல்சஸ், நட்ஸ் எல்லாமே கிடைக்கும். எல்லா ஷாப்லேயும் கிடைக்கிறது தானே, இங்கே என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். காஸ்கோ, சாம்ஸ் இந்த மாதிரி ஹோல்சேல் ஷாப்ஸ்லலாம் போயிட்டிங்கன்னா ரொம்ப பெரிய பாக்கெட்டாக தான் கிடைக்கும் எல்லாமே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ குவான்டிட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ப்ரௌன் ரைஸ் வந்து எனக்கு லிமிட்டடாக தான் வேணும். நான் எவ்ரி டைம் தீர்ந்ததுக்கப்புறமா வந்து வாங்கிப்பேன். ஸோ அதனால் எனக்கு தேவையான குவான்டிட்டி நான் வாங்கிக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரைட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ட்ரைட் மேங்கோ, அதுக்கப்புறம் பிளான்டைன் சிப்ஸ் இதெல்லாம் கூட இருக்கும். ட்ரைட் ஆப்ரிகாட்ஸ், நிறைய வித்தியாசமான ஐட்டம்ஸ் இருக்கும். பலாப்பழம் கூட சம்டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணி வச்சுருப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் டேஸ்ட் பண்ணியிருக்கோம் முன்னாடி. அப்புறம் இங்கே வந்து ஹர்ப்ஸ், ஸ்பைசஸ் எல்லாமே இருக்கும். நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. சோம்பு இதெல்லாத்தோட பவுடரும் இருக்கும். ப்ளஸ் இத்தாலியன் சீசனிங் எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. மீட் வந்து எப்பயுமே குவாலிட்டியானதாக வாங்கணும். யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஸ்டோர்ஸுக்கு போனால் சிக்கனுக்குன்னு ஒரு ரேட்டிங் வச்சுருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஒன்லேருந்து ஸ்டெப் ஃபைவ் வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸ்டெப் ஃபைவ் வந்து நாட்டுக்கோழிக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். பட் ஆனால் அது வந்து இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டட் குவான்டிட்டி தான் இருக்கும், எப்பயாச்சும் தான் கிடைக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஃபைவ் இல்லை, எப்பயுமே ஸ்டெப் ஃபைவ் தேடி தான் வருவோம். பட் ஆனால் அது இருக்காது. ஸ்டெப் டூ இருந்துச்சு இன்னைக்கு, ஸோ அதை வாங்கிட்டோம். சிக்கனை வந்து இந்த மாதிரி ஹோல் சிக்கனாக வச்சுருப்பாங்க. நமக்கு வேணும்னா கட் பண்ணி வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே வாங்கிட்டு வந்துக்கலாம். வீட்டில் போய் கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃப்ராசன் கார்ன் அண்ட் பீஸ் வந்து எப்பயுமே இங்கே தான் வாங்குவேன். ஸோ அதையும் வாங்கியாச்சு.
இங்க பாருங்க, இந்த மாதுளம் பழம் வந்து நூத்தி ஐம்பது கிராம் தான் குவான்டிட்டி. பட் இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்க பயங்கரமா ஷாக் ஆயிருவீங்க. இது வந்து four dollars eighty cents. Indian மணில பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ். இது வந்து ரொம்ப காஸ்ட்லி தான் இங்க. இதை வாங்கினோம்னா ஆதவுக்கே பத்தாது. நாங்க வந்து ஒன்று ஹோலா கிடைச்சது அப்படின்னா வாங்குவோம், அப்படி இல்லைன்னா போம் ஜூஸ் எப்பவுமே வீட்டில் இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வந்து யாருக்குமே பத்தாது. அவ்வளோதாங்க. இதெல்லாம் தான் வந்துட்டு எங்களோட ஹோல் ஃபுட்ஸ் பர்ச்சேஸ். இதை முடிச்சாச்சு, இப்போ செக் அவுட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்மார்ட்டுக்கு. அவ்வளோதான், நம்ம வால்மார்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ உள்ளே போயிட்டு என்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பீச் கலரில் வந்து ஹேங்கர்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஹேங்கர்ஸ் வந்து டூ டாலர்ஸ் அப்படின்ற மாதிரி வச்சுருந்தாங்க. இதை வாங்கிட்டு வீட்டில் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் ஆனால் எங்கள் கிளாசெட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா கிரே வித் ஒயிட் கலரில் இருக்கும். அதுக்கு வந்து இந்த பீச் கலர் சுத்தமாக மேட்ச் ஆகலை. ஒன்று நான் வந்து ஃபுல் கிளாசெட்டையும் வந்து இந்த கலரில் மாற்றணும். அதாவது எல்லா ஹேங்கர்ஸும் இந்த கலரில் போட்டால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஸோ அது அவ்வளோவா நல்லா இல்லை அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். எவ்வளோ பெரிய அதிசயம்னு பாருங்களேன். அதை வந்து காட்டில் சமத்து குட்டியாக உட்காந்துருக்கான். shopping போகிறப்ப வந்து இப்படி இருந்தானா ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும் shopping. பட் இந்த அதிசயம் வந்து எப்பயுமே நடக்காது, எப்பயாச்சும் தான் நடக்கும். பேக்கடாக இருக்கிற வெஜிடபிள்ஸை வாங்குறப்போ நல்லா செக் பண்ணிட்டு தான் வாங்குவேன். ஏன்னா அது என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரே ஒரு வெஜிடபிள் மட்டும் ஸ்பாயில் ஆகிருக்கும். அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ரெண்டு மூணு வெஜிடபிள்ஸை ஸ்பாயில் பண்ணி விட்டுரும். இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால பேக்கடாக வாங்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் நான் செக் பண்ணிட்டு தான் வாங்குவேன்.
ஆதவுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது பெரிய ஃப்ரூட்ஸ் கிடச்சதுன்னா உடனே வெயிட் லிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவான். நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இங்கே வந்து பீட்ரூட் வந்து பஞ்ச் பஞ்சாக தான் கிடைக்கும், அதுவும் வந்து அந்த லீவ்ஸோட கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த லீவ்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சட்னி இன்னும் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. மற்ற ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வால்மார்ட்டில் கிடைக்கிற பீட்ரூட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தோணும். ஹனி டியூ மெலன் இருக்கிறத பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து கேன்ட்லூப் வேணும்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் ஹனி டியூ மெலன் பார்த்ததும் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வைக்க சொல்லி ஒரே ஆடம். இப்போ அதையும் மாற்றி வச்சாச்சு. அவ்வளோதாங்க, வால்மார்ட்டோட ஷாப்பிங்கும் முடிஞ்சது. செக் அவுட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து டாலர் ட்ரீ போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கேமரா வந்து கார்த்திக் கிட்ட கொடுத்துட்டு எடுக்கிறாருன்னு நினைச்சு நானும் நம்பி ஷாப் பண்ணிட்டு இருந்தேன். பட் அவர் வந்து வீடியோவே எடுக்கல. சும்மா ரெண்டு மூணு கிளிப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவரே மறந்துட்டார் போல இருக்கு. வீட்டுக்கு வந்து கேட்டா நான் ஆதவை பார்த்துட்டு நானும் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. சரி என்ன பண்றது, ரெண்டு பேரும் சேர்ந்து சொதப்பியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம விட்டாச்சு. இதெல்லாம் தாங்க நான் வந்து டாலர் ட்ரீல இருந்து வாங்கின ஐட்டம்ஸ். இந்த யான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து அந்த அன்னைக்கு நைட்டே வந்து யூஸ் பண்ணிட்டேன். என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு எம்டி சாஸ் பாட்டில். ஸோ தூக்கி போட வேணாமேன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வச்சுட்டு இருந்தேன். ஒரு நாலு சாஸ் பாட்டில் இந்த மாதிரி வச்சிருக்கேன். ஸோ இதில் ஏதாவது ஹோம் டெக்கர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். அதில் வேஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த ஒயிட் கலர் யான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை வந்து ரேப் பண்ணியாச்சு. இந்த நேச்சுரல் கலரில் இருக்கிற ஜூட் கார்டு வந்து இதுவும் டாலர் ட்ரீல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வாங்கினது, அதையும் ரேப் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் எப்படி வருது அப்படிங்கிறத வந்து அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு காமிக்கிறேன். தென் இந்த ஸ்ட்ரீமர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் வேஸ்ட்டில் வைக்கிற ஃப்ளவர்ஸ் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். அது வந்து ரொம்ப நாளாக ரூபிக்ஸ் கியூப் கேட்டுகிட்டே இருந்தான். அவன் வந்து டிவியில் பார்த்துட்டே இருக்கிறதுனால எனக்கு இது வாங்கித்தாங்க வாங்கித்தாங்க ரொம்ப ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக கேட்டிருக்கான். சரி இங்கே டாலர் ட்ரீல ரொம்ப க்யூட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வாங்கியாச்சு. தென் இது வந்து ஃபோர் கிராஸ் சிக்ஸ் இன்ச்சில் கேன்வாஸ் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா ஒன் டாலருக்கு மூணு கேன்வாஸ் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஃபைன். இதை யூஸ் பண்ணியும் ஏதாவது டெக்கர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். டாலர் ட்ரீல வந்து நிறைய நியூ ஃபைன்ஸ் இருக்கும். ஸோ எப்போ போனாலும் என்னென்ன புதுசாக வந்திருக்கு, என்னென்ன புதுசாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஷாப் பண்ணுறதுல மூழ்கிடுவேன். அப்படிதான் இன்னைக்கும் எல்லாத்தையும் பார்த்துட்டு vlog-அவே மறந்துட்டோம். ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த shopping vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் இனிமேல் அப்லோட் பண்ற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்றேன். பாய்.